அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனு கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் தகுதி தேர்வுக்கான பகுதி. அதில் அலகு 1இல் இடம்பெறுகின்ற மொழி பற்றிய தகவல்கள், ஒரு வரி தகவல்கள். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக மொழி பற்றி விரிவாக எழுதியவர் எஸ்பர்சன். எழுத்தின் வளர்ச்சி நிலைகள் மொத்தம் 4. சித்திர எழுத்து, தன்மை எழுத்து, உணர்வு எழுத்து, ஒலி எழுத்து. நன்னூலின் எழுத்தியல் சூத்திர உரையில் எழுத்துகளின் 4 வகையான வளர்ச்சியை கூறும் உரையாசிரியர் மயிலைநாதர். உருவெழுத்தின் வேறு பெயர் சித்திர எழுத்து. உருவெழுத்து முறை சிந்துவெளி மக்களிடம் இருந்ததாக கூறுபவர் தீராஸ் வாதிரியார். உலக மொழி வரலாற்றில் மொழிக்கென்றே அரசன் முன்னிலையில் சங்கம் நிறுவிய வரலாறு உடைய மொழி நம்முடைய தமிழ் மொழி. சித்திர எழுத்து முறை சிந்துவெளி மக்களிடம் இருந்தது. உணர்வெழுத்து சீனர்களின் பண்டைய எழுத்து முறை. தன்மை எழுத்து எகிப்தியர்களிடம். ஒலி எழுத்து தொல்காப்பியம் முதலான இலக்கண நூல்கள் கூறுகின்ற எழுத்துக்கள். இந்த 4 இப்ப நம்ம மேல பார்த்த முடியாத எழுத்துக்களின் 4 வகை வளர்ச்சின்னு சொல்லி அவை காணப்பட்ட இடங்கள் என்று இந்த மொழி ஆய்வாளர்கள் கூறப்படுகின்ற கருத்துக்கள். சரிங்களா? எழுதுதல் அப்படின்னாக்கோ பழைய காலத்துல சித்தரித்தல் என்று கூறுவர். சங்க காலத்தில் கண் எழுத்து இருப்பதை குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். நன்றாக கவனியுங்கள், கண் எழுத்து இருப்பதை குறிப்பிடும் நூல் இங்கு கொடுக்கப்பட்டது. ஒருவேளை காப்பியம் என்றும் கூறப்படலாம், அல்லது அதாவது அந்த காப்பிய கால இலக்கியம் அது என்று கூறப்படலாம். அதனால வினாவை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து அரசாங்கத்தாருக்கு திருமுகம் எழுதுவோர் கண் எழுத்தாளர் எனப்பட்டனர். திருமுகம் அப்படின்னாக்கோ ஓலைன்னு அர்த்தம். சரிங்களா? வடவேங்கடம் தென்குமரி ஆகிரல் தமிழ்கூறு நல்லுலகம் என்று தமிழகம் எல்லை பெற்ற காலம் தொல்காப்பியர் காலம். நன்றாக கவனிங்கள், இந்த கருத்துக்கள் ஒன்று தம்பா, ஏன்னா கேட்கப்படுகின்ற வடிவங்கள் விதங்கள் வேறு வேறு. ஒருவேளை தமிழகம் எல்லை பெற்ற காலம் என்று இருப்பது என்று கூறுபவர் அப்படின்னா அப்ப தொல்காப்பியர் என்று கூறும் நூல் தொல்காப்பியம். சரிங்களா? ஆக விடை ஒன்றுதான், ஆனால் அவை கேட்கப்படுகின்ற விதங்களும் வடிவங்களும் வெவ்வேறு.
சரிங்களா? வடமொழியாளர்களால் எழுதப்பட்டு வந்த எழுத்துக்கள் கிரந்த எழுத்துக்கள் எனப்படும். அசோகர் காலத்தில் எழுதப்பட்டு வந்த எழுத்துக்கள் பிராமி எழுத்துக்கள். பிராமி எழுத்துக்கள் கிடைத்தனவாக கூறப்படும் இடங்கள் மத்திய இந்தியாவின் விக்கிரமக்கோள், தமிழக எல்லை பகுதியான குத்தி என்னும் இடம், மைசூரில் சித்தபுரம் என்னும் இடம். சரிங்களா? திருநாதர் குன்று என்னும் இடத்தை சாசனத்தில் உள்ள எழுத்து வட்டெழுத்து. தமிழ் மொழியில் உள்ள சாசனங்கள் வட்டெழுத்து மற்றும் தமிழ் எழுத்துக்கள் ஆகிய இருவகை எழுத்துக்களால் காணப்படுகின்றன. சரிங்களா? பாண்டிய நாட்டிலும் மலையாள நாட்டிலும் காணப்படும் கல்வெட்டுகளின் எழுத்துக்கள் வட்ட எழுத்துக்கள் ஆகும். சோழ நாடு மற்றும் தொண்டை நாட்டில் பொறிக்கப்பட்ட சாசனங்களில் உள்ள எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள், அதாவது கிபி 7ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? அடுத்து வட்ட எழுத்துக்கள் பிராமிய எழுத்துக்களில் நின்று வந்தவை. இவை தமிழ் எழுத்துக்களின் திரிபு என்று கூறுபவர் டாக்டர் வீலர் ஆவார். கோலார், சேலம், வட ஆற்காடு முதலிய பகுதிகளில் கிடைத்த கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்கள் தமிழ் மொழி எழுத்துக்கள் மற்றும் வட்ட எழுத்துக்கள் ஆகியன. கோலார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க கர்நாடகாவில் இருக்கின்ற பகுதி. சரிங்களா? அடுத்து சேலம் வந்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கிருஷ்ணகிரி அந்த பக்கத்தில் இருக்குது. வட ஆற்காடு அப்படின்னாக்கா ஆற்காட்டினுடைய இரண்டு பகுதி, வட ஆற்காடு, தென் ஆற்காடு. அதில் வட பகுதியை சேர்ந்தது வட ஆற்காடு. ஆகிய இந்த மூன்றிலும் கிடைக்கின்ற எழுத்துக்கள் கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்கள் தமிழ் மற்றும் வட்ட எழுத்துக்கள் ஆகும். சரிங்களா? ஆக தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான அலகு 1இல் இடம்பெறுகின்ற மொழி பற்றிய கருத்துக்களை நாம் பார்த்தோம். இதே போன்ற ஒரு புதிய பதிவில் மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.